வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்தாள் செல்வி. என்னம்மா ஒரு காஃபி போட இவ்வளவு நேரமா? எவ்வளோ நேரம் ஆச்சு நீ போய், தலை வலிக்குது என்றாள் யமுனா. ஏண்டி இப்போ தாண்டி போய் பால் வாங்கிட்டு வந்தேன். பால் வாங்கிட்டு வந்து தானே போட முடியும். வீட்டில் பால் இல்லை, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. எடுத்து குடி. இப்போ மட்டும் என்ன தலைவலி போகாமலா இருக்க போகுது? நீ வந்துட்டல்ல, இனி எல்லாருக்கும் தலைவலி தான் என்றாள் சிரித்து கொண்டே செல்வி. என்னம்மா என்னைய பார்த்து தலைவலின்னு சொல்றியா? அப்போ இனிமே இங்கே வரக்கூடாதுன்னு சொல்றியாம்மா என்றாள் யமுனா. ஏண்டி உனக்கு நல்லதாவே யோசிக்க தெரியாதா? சும்மா கிண்டலுக்கு சொன்னேன், அதுக்கு போய் கோச்சுக்கிற என்றாள் செல்வி. அட போம்மா, என் வாழ்க்கையில் சிரிப்பெல்லாம் எங்கே இருக்கு? எல்லாம் செத்து ரொம்ப வருஷம் ஆச்சு. இங்கே வந்தாதான் ஏதோ என் மனசில் உள்ள பாரத்தையெல்லாம் கொட்டி கொஞ்சம் ஆறுதல் படுத்திக்கிறேன். நீ என்னடானா என்னைய பார்த்து தலைவலின்னு சொல்கிற. ஒரு நாளைக்கே உனக்கு தலை வலிக்குதுங்கிற, எனக்கு டெய்லியும் தலைவலியாக தான் இருக்கும். அப்போது என் நிலைமையை நினச்சி பாருமா என்றாள் யமுனா. செல்வியின் முகம் மாறிவிட்டது. நம்ம பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படுறாளோ இங்கே என்று நினைத்து கொண்டாள் அவள். எல்லாம் மாறு யமுனா, ஒன்றும் கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நான் வேண்டிக்கிட்டு தாண்டி இருக்கேன் எல்லா கடவுள்கிட்டையும். இப்போ கூட ஒரு வேண்டுதல் வச்சிருக்கேன். ஒரு சித்தர் இருக்காராம், அவர்கிட்ட ஒரு தடவை போய் பார்த்தோன்னா எல்லாம் நல்லபடியாக நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். எனக்கும் இப்போ உடம்புக்கு கொஞ்சம் சரியில்லை. சரியானதுக்கப்புறம் நான் போய் அந்த சித்தரை பார்த்துட்டு வரேன். அவர் ஒரு தீர்த்தம் கொடுப்பாராம், அதை நீ குடிச்சியனா குழந்தை பாக்கியம் உண்டாகுமா என்றாள் செல்வி. ஏம்மா தீர்த்தம் நான் குடிக்கணும்னு சொல்கிற, ஆனால் சித்தரை பார்க்க நீ போகணும்னு சொல்கிற. நீ குடிச்சா எனக்கு குழந்தை பிறக்குமாமா என்றாள் யமுனா. ரோஜா சிரித்து விட்டாள். அக்கா என்ன பேசுற? அம்மா தீர்த்தம் குடித்தாலும் உனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? தீர்த்தத்தை வாங்கிட்டு வந்து உனக்கு கொடுப்பாங்க என்றாள் அவள். ஓ அப்படி சொல்றீங்களா? சரி சரி, ஏதோ நல்லது நடந்தால் சந்தோஷம். அந்த மாமியார் வாயிலேருந்து தப்பிச்சா போதும். அப்படித்தான் இருக்கு. டெய்லியும் காலையில் எந்திரிச்சு நைட்டு படுக்கிற வரைக்கும் சுப்ரபாரம் மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கு. வாய் வலிக்குமா வலிக்காதானே தெரியல என் மாமியாருக்கு. என்னை பார்க்குறப்பெல்லாம் திட்டிக்கிட்டே இருக்குமா என்றாள் யமுனா. சரி சரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நைட்டு சாப்பாடு செய்கிறேன், உனக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு தரேன், சாப்பிட்டுக்கலாம் என்றாள் செல்வி. நீ வேறம்மா, நான் பிடிச்சதை சாப்பிட்றதுக்கெல்லாம் எனக்கு ஏது நேரம்? நான் போகணும், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். நான் இங்கே வந்து உட்கார்ந்துருந்தது தெரிஞ்சா அவ்வளவுதான், நாளைக்கு என்னை வீட்டுக்குள்ளேயே சேர்த்துக்க மாட்டாங்க என் மாமியார் என்றாள் யமுனா. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நீ ஒரு ஃபோனை போட்டு அவங்கக்கிட்ட சொல்லிடுக்கா. இது மாதிரி நான் அம்மா வீட்டுக்கு வந்தேன், என்னைய காலையில் போகலான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லு. என்ன பண்ணுவாங்க உன் மாமியார்? உன் தலையை எடுத்துட்டு வாங்களா என்றாள் ரோஜா.
இல்லடி, ஏதாவது சொல்ல போறாங்க, எனக்கு பயமா இருக்கு என்றாள் யமுனா. அக்கா, நீ போகணுன்னாலும் உங்ககிட்ட கொடுத்து அனுப்புறதுக்கு எங்ககிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ யார்கிட்டயாவது கேட்டு வாங்கி தான் கொடுக்கணும். நீ சும்மா போறதுன்னா இப்பவே போ, எதுவும் வாங்கிட்டு தான் போகணும்னு நினைச்சேனா இருந்துட்டு காலையில தான் போகலாம் என்றாள் ரோஜா. என்னடி சொல்ற, இது வேறயா? சரி சரி, நான் உன் மாமாவுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறேன் என்று அவனுக்கு ஃபோன் செய்தாள் யமுனா. ஹலோ, யார் பேசுறது என்றான் அவன். நான் தாங்க யமுனா பேசுகிறேன், அம்மா வீட்டுக்கு வந்தேன், இருந்துட்டு காலையில் போகலான்னு சொல்கிறாங்க என்றாள் அவள். அம்மா கிட்ட சொல்லிட்டு கிளம்புனியா என்றான் அவன். இல்லைங்க, சொல்லாம தான் கிளம்பினேன், கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். சரி, இப்படியே அம்மா வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு வந்தேன், அவங்க இருக்க சொல்கிறாங்க என்றாள் யமுனா. அவங்க இருக்க சொன்னால் உனக்கு அறிவு இல்லையா? வீட்டுக்கு வந்தால் என்ன நடக்குன்னு உனக்கு தெரியும்ல. இப்போ அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் குத்துது குடையுதுன்னு என்னைய போட்டு வறுத்தெடுக்க வேண்டியது என்றான் அவன். ஏங்க, இப்போ அவங்க கிட்ட ஒன்றும் இல்லைங்க, காலையில் போனால் தான் யார்கிட்டயாவது வாங்கி தரேன்னு சொல்கிறாங்க. நாளைக்கு வண்டி பணம் கட்டணும், கட்ட பணம் வச்சுருக்கீங்களா? நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள், நான் இப்போவே கிளம்பி வரேன் என்றாள் யமுனா. இல்லைம்மா பரவாயில்ல, நீ அங்கேயே இருந்துட்டு வாங்கிட்டு வா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அம்மாவை சமாளிச்சுக்கிறேன் என்றான் அவன். சரிங்க, நான் ஃபோனை வைக்கிறேன், காலையில் வரேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்தாள் யமுனா. என்னம்மா சொல்கிறாரு உன் புருஷன், இருக்க சொல்லிட்டாரா என்றாள் செல்வி. ஆமாம்மா, ரொம்ப நாள் கழிச்சு அம்மா வீட்டுக்கு போயிருக்க, அவங்களுக்கும் ஆசையாக தான் இருக்கும், நீ இருந்து பேசிட்டு வான்னு சொன்னார் என்றாள் யமுனா. கணவன் அம்மா வீட்டிற்கு வந்தால் ஏதாவது எதிர்பார்ப்போடு தான் அனுப்பிவிடுவான் என்பதை மறைத்து கணவனை விட்டு கொடுக்காமல் கௌரவமாக நடத்தி வருகிறாள் யமுனா. ஆனால் அவனோ யமுனாவிடம் காசையும் வாங்கி கொண்டு அம்மாவையும் பேசவிட்டு அவளிடம் முழுமையான சந்தோஷத்தையும் எடுத்துக்கொண்டு அவன் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஒரு நிலையான வேலையோ நிலையான வருமானமோ அவனுக்கு இல்லை. அமைதியாக ஒரு இடத்தில் போய் வேலைக்கு இருக்க மாட்டான். இங்கு ரோஜாவும் அம்மாவும் மாமியார் கொடுமை இருந்தாலும் மருமகன் நம்ம மகளை சந்தோஷமா வச்சிருக்கிறார் என்றுதானே நினைத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவன் ஒரு பண பிசாசு என்பது இவர்களுக்கு தெரியாது. ஏ யமுனா, உனக்கு பிடிக்கும் இல்லடி, கருவாடு இருக்கு, கருவாட்டு குழம்பு வச்சு உனக்கு சாப்பாடு தரேன், ரொம்ப விரும்பி சாப்பிடுவ என்றாள் செல்வி. கருவாடாமா? ஆமாம்மா, செய்யுமா, சாப்பிட்ற, ரொம்ப நாளாச்சு அங்கே வாங்குறதே இல்லைம்மா என்றாள் யமுனா. சரிடி இரு, நான் சமைக்கிறேன் என்று சமைக்க சென்று விட்டாள் செல்வி. கருவாடு மிச்சம் இருந்தால் கொஞ்சம் எடுத்து வைமா, அவருக்கும் ரொம்ப பிடிக்கும், எடுத்துட்டு போறேன் என்றாள் யமுனா.
சரி சரி, எடுத்துட்டு போ என்றாள் செல்வி. இரவு சாப்பாடு ரெடியானது. அனைவரும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட்டார்கள். அன்று மூவரும் சந்தோஷமாக அந்த இரவு சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். ரோஜா, உங்கள் ஆஃபீஸில் போய் வேலைக்கு சேர்ந்திருக்கியே, உனக்கு பயமாவே இல்லையா? வேலையெல்லாம் எளிமையாக இருக்கா? உனக்கு செய்ய தெரியுதாடி? அவங்கக்கிட்ட எல்லாம் திட்டு வாங்காமல் வேலை செய்கிறாயா என்றாள் யமுனா. என்னக்கா, நான் படித்த படிப்புக்கு தான் வேலை பார்க்குறேன். தெரியாததை சொல்லி கொடுப்பாங்க. அங்கே அதற்கெல்லாம் ஆள் இருக்குது. கற்றுக்கிட்டு நம்ம வேலை எல்லாத்தையும் நம்ம தான் செய்யணும். இப்போ கூட என்னை நம்பி எங்கள் ஆஃபீஸில் ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. அதை என்னோட பார்வையில் தான்க்கா செய்ய சொல்லியிருக்காங்க. அதை சரியாக செஞ்சு முடிச்சிட்டேன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் சம்பள உயர்வு கிடைக்கும்க்கா என்றாள் ரோஜா. நிஜமாவா? எவ்வளவு கொடுப்பாங்க என்றாள் யமுனா. எவ்வளவு கொடுப்பாங்கன்னெல்லாம் எனக்கு தெரியலக்கா, தரேன்னு சொல்லியிருக்காங்க என்றாள் ரோஜா. ரொம்ப சந்தோஷண்டி, நீயாவது அம்மா அப்பா படிக்க வச்சதுக்கு ஏற்ற மாதிரி வேலை பார்க்குற. நீ பொழைச்சிக்கு வேடி ரோஜா, நாங்கள் தான் உழைக்க தெரியாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். வருத்தப்படாதக்கா, நீ ஏன்க்கா நான் நீ அப்படியெல்லாம் பிரித்து பேசுகிற? நான் நல்லா இருந்தா என் அக்கா உன்னைய பார்க்க மாட்டேனா? உனக்காகத்தானக்கா நாங்கள் எல்லாம் வாழ்ந்துட்டுருக்கோம் என்றாள் ரோஜா. நல்லா பேசுறடி ரோஜா, நீ முன்னாடியெல்லாம் வாயே திறக்க மாட்ட, இப்போல்லாம் ரொம்ப அழகாக பேசுகிற, முன்னேறிட்ட என்றாள் யமுனா. மூவரும் சந்தோஷமாக சாப்பிட்டு விட்டார்கள். பிறகு சாப்பிட்ட பாத்திரங்களை எல்லாம் எடுத்து கழுவி வைத்து விட்டு வந்து படுத்தார்கள். ரோஜா, அக்கா எப்போவும் நானும் அம்மாவும் தான் படுத்து பேசிட்டு இருப்போம், இன்னைக்கு நீயும் வந்துட்ட, வா அம்மா கிட்ட கதை கேட்போம் என்றாள். மூவரும் படுத்தார்கள். அம்மா நீ சொல்லுமா, அப்பாவை விரும்பி தானே நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொன்ன. அப்பா உன்னை நல்லா பார்த்துக்கிட்டாரம்மா? இல்லை நீ கல்யாணம் ஆனதுலேருந்து என்னைய மாதிரி கஷ்டப்படுறியா என்றாள் யமுனா. என்னம்மா யமுனா சொல்கிறே, நீ கஷ்டப்படுறியா? மாப்பிள்ளை உன்னை நல்லா தானே வச்சிருக்காரு. பொருளாதார பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும், எல்லார் வாழ்க்கையிலையும் ஏற்றத்தாழ்வு இருக்கத்தான் செய்யும். அதுக்காக நம்ம மட்டும்தான் அப்படி இருக்கோன்னு மனம் உடைஞ்சு போயிடக்கூடாது. ஒரு நாள் எல்லார் வாழ்க்கையிலையும் மாற்றம் வரும். நீ இதையே நினச்சிக்கிட்டு இருக்காத என்றாள் செல்வி. ஆமாம்மா சொல்லுமா, நீயும் அப்பாவும் எப்படி வாழ்ந்தீங்க? உங்கள் வாழ்க்கையில் எப்படி கஷ்ட நஷ்டங்களை சந்திச்சிங்க? எனக்கும் சொல்லுமா என்றாள் ரோஜா. ஏண்டி ரோஜா, என் கல்யாண கதையெல்லாம் இப்போ பேசுகிற விஷயமா? உன் கல்யாணத்தை பற்றி பேசினாலாவது பிரயோஜனம் இருக்குது. அதெல்லாம் நானே மறந்து போன விஷயம்டி, இப்போ போய் என்கிட்ட கேட்குற என்றாள் செல்வி. சொல்லுமா, நான் பிறந்ததுலேருந்தே அம்மாச்சி வீடும் நமக்கு இல்லை, அப்பா சைடு அப்பத்தா வீடுன்னு நமக்கு யாரும் இல்லை. நீங்கள் எங்கே தான் பிறந்த, யார் தான் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா என்றாள் ரோஜா. அதுவா என்று ஆரம்பித்தாள் செல்வி. எங்கள் வீடு ரொம்ப வசதியான வீடு ரோஜா. நான், எங்கள் அண்ணன், என் தங்கச்சின்னு 3 பேர் எங்கள் குடும்பத்தில். அப்பா ரொம்ப பெரிய மனுஷன் ஊரில். அண்ணா வெளியூரில் தான் படித்தான். எங்கள் அம்மா ரொம்ப சாது, வெகுளி, உலகமே தெரியாது. எங்கள் அம்மாவோட உலகம்னா அது நாங்கள் மட்டும்தான். அப்பா பேச்சை மீறாதவங்க. அதுக்கப்புறம் அண்ணன் ஒரு நாள் ஊருக்கு வந்தான் லீவுக்கு. அப்போது அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டான்.
எங்கள் அப்பா உடனே அதெல்லாம் நம்ம சமுதாயத்துக்கு ஒத்து வராது, என் குடும்ப கௌரவம் பாதிக்கும்னு சொல்லி நீ என் பிள்ளையே இல்லைன்னு வீட்டை விட்டு அனுப்பி விட்டுட்டாரு. ஆனால் அந்த பொண்ணு கூட நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு தான். எங்கள் அண்ணன் கூடவே படித்த பொண்ணு. எங்கள் அண்ணன் பேர் தர்ம. உண்மையிலேயே அவன் தர்ம பிரபு தான். எங்கள் அப்பாவோட சொத்தெல்லாம் வேணான்னு உதறிட்டு ஊரை விட்டுட்டே போயிட்டாரு. எங்கள் அண்ணன் என் மேலே ரொம்ப உசுராக இருக்கும். எனக்கும் அண்ணானா உசுறு. ஆனால் அப்பாவை மீறி எங்களால் எதுவும் பண்ண முடியலை. அண்ணா அப்போ வீட்டை விட்டு போனவன் தான். இப்போ வரைக்கும் எங்கே இருக்காரு என்னன்னு ஒன்றும் தெரியலை. நானும் என் தங்கச்சியும் இருந்தோம். தங்கச்சியும் ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் காய்ச்சலில் கிடந்து இறந்து போயிட்டா. அவள் ரொம்ப நாள் படுக்கையிலே இருந்ததுனால நிறைய செலவு பண்ணி வைத்தியம் பார்த்தோம். ஆனால் எதுவுமே கேட்காம அவள் இறந்து போயிட்டா. அப்பாவோட சொத்துல பாதி வைத்திய செலவுக்கே கரைஞ்சிருச்சு. போகாத டாக்டர் இல்லை, பார்க்காத வைத்தியம் இல்லை. அதுக்கப்புறம் நானும் அப்பாவும் அம்மாவும் மட்டும்தான் இருந்தோம். சொத்தும் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. ஒரு நாள் என்னை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணிக்கோமான்னு சொன்னார். இந்த சொத்தையெல்லாம் உன் பேரில் எழுதி வைக்கிறேன்னு சொன்னார். எனக்கு சொத்து முக்கியம் இல்லை அப்படின்னு நினைச்சேன். ஏமா அதான் கல்யாணம் பண்ணி வச்சு சொத்தும் தரேன்னு சொன்னார்ல, உனக்கு என்ன கஷ்டமா இருந்துச்சா? சொத்தை வாங்கிட்டு கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே. உனக்கு பிடிக்காத யாரையும் கூட்டிட்டு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கட்டாயப்படுத்தினாராம்மா என்றாள் யமுனா. இல்லையே, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது எனக்கு பிடிச்சவரை தானே. எங்கள் தோட்டத்தில் வேலை பார்க்கிறவரோட பையன்தான் உங்கள் அப்பா. அவரும் ஊரை விட்டு வந்து இங்கே ஏதோ கணக்கு பிள்ளையா வேலை பார்க்கிறதா சொன்னாங்க. அடிக்கடி ஊருக்கு வருவார். எப்போவாவது லீவ் கிடைச்சா ஊருக்கு வந்தால் அவங்க அப்பா கூட தோட்டத்து வேலைக்கு வந்து நம்ம தோட்டத்துலேயும் வேலை செய்வார். நல்ல மனுஷன்தான், எனக்கு பிடிச்சிருந்துச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அதனால் எங்கள் அப்பா என்னையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாரு. வீட்டு பக்கமே வர விடுவதில்லை. பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. எங்கள் அண்ணனுக்கே கௌரவ குறைச்சல் பார்த்த மனுஷன், நான் பொம்பளை பிள்ளை, அதுவும் தங்கிட்டே வேலை பார்த்தவரோட பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சும்மா விட்டுருவாரா என்ன? அப்போ ஓடி வந்தது வீட்டை விட்டு நாங்கள் இங்கே. அதுக்கப்புறம் நீங்கள் 3 குழந்தை ஆயிட்டீங்க, ஊர் பக்கமே போகலை. அப்புறம் எங்கள் ஊர்க்காரங்க ஒருத்தங்களை பார்த்தோம். அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் கிடக்குறாருன்னு சொன்னாங்க. போய் பார்க்கலான்னு போனேன். ஆனால் அவர் என்னை அனுமதிக்கவே இல்லை. சாகுற வரைக்கும் முகத்தில் முழிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. என் சொத்துக்காக திரும்பி வந்தியான்னு கேட்டார். நான் சொத்துக்காக வரல, பெத்த கடனுக்கு வந்தேன்னு சொன்னேன். நீ என் பொண்ணு இல்லைன்னு சொன்னதுக்கப்புறம் எந்த உரிமையில் என்னை பார்க்க வந்தேன்னு கேட்டார். நான் பதிலே சொல்லாமல் திரும்பி வந்தவ தான். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா சாவு செய்தி கேட்டு கூட நான் போகலை. அம்மா, தாத்தா தான் கோபக்காரு, அம்மாச்சி இருந்தாங்கல்ல, அவங்க கூடவா உங்களை ஏற்றுக்கல, அவங்க கூடவா தாத்தா கிட்ட எடுத்து சொல்லலை என்றாள் ரோஜா. எங்கள் அம்மா ரொம்ப பாவ ரோஜா. அப்பா பேச்சை மீறி நடந்தவங்களுக்கு பழக்கமே இல்லை. அவங்க மனசுக்குள்ளேயே ஏங்கி தவிச்சு அழுது அழுது ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. எங்கள் அப்பாவோட பிடிவாதத்தால் குடும்பமே சிதறி போயிடுச்சு. எங்கள் அப்பாவுக்கு முன்னாடியே எங்கள் அம்மாவும் இறந்து போயிட்டாங்களாம். அது கூட எங்களுக்கெல்லாம் தெரியலை. அப்புறம் எங்கள் அம்மாவும் இல்லை, போகிறதும் இல்லை. இப்போ வரைக்கும் இப்படித்தான் இருக்கும். என் கூட பிறந்தது என் அண்ணன் மட்டும்தான் உயிரோடு இருக்கார். அவரும் இருக்காரா இல்லையான்னு தெரியலை, எங்கே இருக்காருன்னு தெரியலை என்று கண்ணீர் வடித்தாள் அம்மா.
அம்மா, உனக்குள்ள இவ்வளவு பெரிய கதை இருக்கா? அப்பாவை காதலிச்சா கல்யாணம் பண்ணிக்கிட்ட? இது வரைக்கும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை. அங்கே கேட்டப்பெல்லாம் அவங்க அப்பா அம்மாவும் உங்கள் அப்பா அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, நமக்குன்னு யாரும் இல்லைன்னு மட்டும்தான் சொல்லியிருக்க. உனக்கு ஒரு குடும்பமே இருக்கா? ஒரு அண்ணன் இருக்காரா? எங்களுக்கு மாமா இருக்காமா என்றாள் ரோஜா. தெரியலடி, அவர் எங்கே இருக்காரு எப்படி இருக்காருன்னு யாருக்கு தெரியும். ஆனால் படித்தவர் தான், எங்கேயாவது நல்லா தான் இருப்பார். அவங்க மனைவியும் ரொம்ப படித்தவங்களாம், நல்ல வசதிக்காரங்கன்னு அப்போ எங்கள் அண்ணன் சொல்லி ஃபோட்டோ காமிச்சார். இப்போ மறந்து போச்சு எனக்கு. எங்கள் அண்ணன் முகமே ஞாபகம் இல்லாத மாதிரி தான் தோணுது. எத்தனை காலமாச்சு பார்த்து. நான்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் வைக்கிற கருவாட்டு குழம்பு அவருக்கும் ரொம்ப பிடிக்கும் என்றாள் செல்வி. ஏம்மா, யாருமே இல்லை, தாத்தாவும் அம்மாச்சியும் இறந்து போயிட்டாங்கன்னு சொல்கிற. அப்போது உங்கள் சொத்தெல்லாம் இங்கே தானே இருக்கும். இப்போ நீ போனால் எடுத்துக்கலாம் இல்லைம்மா என்றாள் யமுனா. ஏங்கா, அம்மா அவங்க வாழ்க்கையில் நடந்த எத்தனை சோகமான விஷயம் இப்போ சொன்னாங்க. ஒரு அண்ணன் இருந்து இல்லாமல் இருக்காங்க. இதெல்லாம் உனக்கு கேட்கணும்னு தோணலை, அந்த சொத்தை பற்றி தான் கேட்கணும்னு தோணுதில்ல. உனக்கு எப்போவுமே பணம் மட்டும்தானாக்கா என்றாள் ரோஜா. நீ சின்ன பொண்ணு, உனக்கு என்ன தெரியும் கஷ்டத்தை பற்றியெல்லாம்? நீ சம்பாதிக்கிற, சாப்பிட்ற, அம்மா கூட இருக்க, ஓ வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு. பணம் இல்லாமல் நான் படுற அவஸ்தை உனக்கு எங்கே தெரிய போகுது? சரி நீ சொல்லுமா, என்னாச்சுமா அந்த சொத்து என்றாள் மறுபடியும் யமுனா. சொத்தெல்லாம் ஒன்றும் ஆகலையாம். எங்கள் அப்பா இருக்கிறதுக்கு முன்னாடியே என் சித்தப்பா பையன் ஒருத்தன் இருந்தான். அவன் பேரில் எழுதி வச்சுட்டாரான். அவன் தான் கடைசி காலத்தில் அவங்கள பார்த்து தூக்கி போட்டு கொல்லி வச்சிருக்கான். கொல்லி வச்சவங்களுக்கு தான் சொத்து போய் சேரணும் எங்கள் ஊரில் வழக்கம். அதனால எல்லா சொத்தும் அவனுக்கு போயிடுச்சு. இப்போ அதில் உரிமை கொண்டாட யாருக்கும் உரிமை இல்லை என்றாள் செல்வி. அட போமா, உனக்கு பிழைக்கவே தெரியலை. எப்படியோ தாத்தா சாகிற நேரத்தில் போய் கை காலில் விழுந்து கெஞ்சி சேர்ந்துருந்தேன்னா இன்னைக்கு நாங்கள் எல்லாம் இப்படி கஷ்டப்பட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கும் தம்மா வரட்டுக்க உருவம் ஜாஸ்தியாக இருந்திருக்கு என்றாள் யமுனா. அக்கா என்ன பேசுகிற? அம்மா இவ்வளவு வசதியாக வாழ்ந்திருந்தாலும் சுய கௌரவத்தோட அப்பா கூட நிலைச்சு நின்றுருக்காங்க. நம்ம 3 பேரையும் வளர்த்து உங்கள் 2 பேரையும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆனால் அம்மா வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. வீட்டு வேலைக்கு போய் அங்கே மிச்சம் கிடைக்கிற சாப்பாட்டையும் பணத்தையும் வச்சு தான் நம்மளை வளர்த்துருக்காங்க. அம்மா வசதியாக இருந்தவங்கன்னு கேட்டதுக்கே உன் மனசு இவ்வளோ அடிச்சுக்குதே. அவங்க வசதியாக வாழ்ந்த பொண்ணு, அப்போ அவங்க மனநிலை எப்படி இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பத்தியாக்கா என்றாள் ரோஜா. நான் நிம்மதி இல்லாமல் இருந்தது உண்மைதான் ரோஜா, அதுக்கு காரணம் உங்கள் அப்பா தான் என்றாள் செல்வி. ரோஜா அதிர்ச்சியாய் அம்மாவை பார்த்தாள். அப்பாவா என்று. ரோஜாவின் அப்பா செய்த காரியம் என்ன? ரோஜா ஏன் இவ்வளவு அதிர்ச்சியா கேட்கிறாள்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ப்ளீஸ் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிருங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்க.